கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அனுதினமும் காத்து வழி நடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக எங்களுடைய வார்த்தை, எங்களுடைய செயல் எல்லாம் ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்கட்டும் என்று சொல்லி எங்களை வழி நடத்துகின்றேன். பல நேரங்களில் குழப்பமான மனநிலையில் எங்களுடைய பதில்களும் செயல்களும் மாறிவிடுகிறது. இதனால் பல ஏமாற்றங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பிறரை ஏமாற்றுவதற்கு முயற்சி செய்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட தருணங்களை நினைத்து மனம் வருந்தி உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். பிறரை ஏமாற்றிய தருணங்களுக்காக, நம்பிக்கை துரோகம் செய்த தருணங்களுக்காக, பிறரை காட்டிக் கொடுத்த தருணங்களுக்காக, செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு செய்யாமல் இருந்த தருணத்திற்காக, சோம்பேறித்தனத்திற்காக இயேசுவே ஆண்டவரே, மனம் வருந்தி உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் வார்த்தை ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்க வரம் தாரும். ஆமீன்.